ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 107வது சங்கீதம் 7வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தாபரிக்கும் ஊருக்குப்போய்ச்சேர அவர்களைச் செவ்வையான வழியிலே நடத்தினார்.
நம்முடைய தேவன் நம்மை செவ்வையான வழியில் நடத்துகிற கர்த்தராயிருக்கின்றார். பல நேரங்களிலும் நாம் எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்பதை அறியாமல் இருக்கின்றோம். சில நேரங்களில் தவறான பாதையில் சென்று விடுகின்றோம். ஏதோ சில மனிதர்களுடைய ஆலோசனையோ அல்லது நம்முடைய சுயநல சிந்தைகளோ அப்படிப்பட்ட நிலைக்கு நம்மை தள்ளி விடுகின்றது. அந்த பாதைகள் முட்களும் இடரல்களும் நிறைந்தவைகளாய் நம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றது. இதே சங்கீதம் 4-5 வசனங்களிலே அவர்கள் தாபரிக்கும் ஊரை காணாமல் வனாந்தரத்திலே அவாந்தர வழியாய் பசியாகவும் தாகமாகவும் ஆத்துமா தொய்ந்ததாகவும் அலைந்து திரிந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பாருங்கள், வழி தெரியாமல் அலைந்து தொய்ந்து கொண்டிருந்த ஜனங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆண்டவர் அவர்கள் போய் சேர வேண்டிய ஊருக்கு வழி நடத்தினார். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சுயமாக தெரிந்து கொண்ட பாதை அல்லது பிற மனிதர்களுடைய ஆலோசனைகளின்படி நீங்கள் தேர்ந்தெடுத்த பாதை உங்களுக்கு வேதனையையும் வருத்தத்தையும் கொடுக்கின்றதா இருக்கலாம். இந்த பாதையில் உங்கள் ஆத்துமா தொய்ந்து போயிருக்கலாம். பல கஷ்டங்களும் இழப்புகளும் உங்களுக்கு நேரிட்டிருக்கலாம். கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். எனக்கு ஒரு செவ்வையான வழியை காட்டும் ஆண்டவரே, நான் போக வேண்டிய இடத்திற்கு போகும்படி என்னை சரியான பாதையில் கொண்டு போய் விட வேண்டும் என்று மனத்தாழ்மையோடு கேளுங்கள். கர்த்தர் உங்களுக்கும் உதவி செய்வார். கடந்த காலங்களின் கஷ்டங்களை கடந்து நன்மையும் ஆசீர்வாதமும் சமாதானமும் நிறைந்த பாதையில் உங்களை வழிநடத்த கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே இந்த காலை வேளையில் மீண்டும் ஒரு வாய்ப்பு தேவனால் உங்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. மனத்தாழ்மையோடு குறைகளை அறிக்கை செய்து கர்த்தரிடத்தில் கேளுங்கள். நல்ல வழியை திறப்பார். சமாதானத்தோடு நீங்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு உங்களை கொண்டு சேர்ப்பார். வாழ்க்கை மனநிறைவுள்ளதா இருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் திகைத்து போய் நிற்கின்றவர்கள், ஒருவேளை தாங்கள் தேர்ந்தெடுத்த பாதை நிமித்தம் உண்டான கஷ்டங்களை சுமந்து கொண்டு நிற்கிறவர்களுமாகிய உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் நல்ல வழியை காட்டும்படி ஜெபிக்கிறோம். தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர நீர் அவர்களை செவ்வையான வழியிலே நடத்தும்படி உம்முடைய பொறுப்புள்ள கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். அப்படி செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.